யோகம் காரணமாக குறுகிய காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பாக வணிகர்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு நல்ல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றகரமான நாளாக அமையுங்க. வெற்றிகரமான நாளாகவும் அமைய வாய்ப்புகள். வணக்கம் நண்பர்களே, இனிய வியாழக்கிழமை காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நலமா இருக்கீங்களா? எல்லா விதமான இறைவனுடைய அருளும் செல்வமும் புகழும் உங்களுக்கு கிடைத்து வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை இத்துடன் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துல பிரத்யேகமான நமது ராசி பலன் நிகழ்ச்சியில நமது ராசிக்கு என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, இன்னைக்கான அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமையா இருபத்தி ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம், தமிழ்ல வந்து சுபகிருது வருடம் சித்திரை மாதம் எட்டாம் நாளுங்க. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக கால சர்ப்ப யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு மற்றும் கேதுவுக்கு இடையில எல்லா கிரகமும் ஒன்றாக வந்து விட்டதுங்க. இந்த ஒரே பக்கமாக வந்துருச்சுங்க. அதனால இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கால சர்ப்ப யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான ஒரு நல்ல நிலைக்கு உங்களுக்கு கொண்டு வரும். இன்றைக்கு திடீர்னு சில அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு யோகம்னு சொல்லலாம், மகிழ்ச்சியான நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களது திடீர் அதிர்ஷ்டம் காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகுங்க. அது உங்களது காரிய வெற்றிகள் மூலமாக இருக்கலாம். மிகப்பெரிய ஒரு நல்ல செல்வ நிலை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு இந்த சிறந்த யோகம் காரணமாக மிகப்பெரிய செல்வந்தராகக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் கண்டிப்பாக காத்திருக்குங்க. உங்களது தனிப்பட்ட யோகத்துல உங்களுக்கு இன்றைய தினம் திசை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணலாம். உங்களுடைய திசை சூப்பராக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. குறுகிய காலத்துல ரொம்ப ஷார்ட் பீரியட்லயும் நீங்க பெரிய விதமான நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல வளர்ச்சிகளையும் வெற்றிகளையும் பெற்று சிறப்பாக வாழ முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறும். உங்களுடைய தன்னம்பிக்கை கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலைகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அது தவிர அனைத்து விதமான துறைகளும், குறிப்பாக பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட துறை என அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த யோகமான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அமையுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு உங்களோட துறையில மிகப்பெரிய வெற்றிகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வேலை தேடும் இளைஞர்களுக்கும் ஒரு பொன்னான நாளாக அமைப்பெறுங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் இப்பொழுது அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக கணினி சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்குங்க. அதில் நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். எந்த விதமான சுணக்கமும் இல்லாமல் எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் செய்யாமல் நீங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக வேலை தேட முயற்சி செய்யுங்கள். நல்ல ஒரு மிகச்சிறந்த நன்மைகள் உங்களுக்கு நடக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய முயற்சிகள் திருவினையாகக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைப்பறதுனால எல்லா விஷயங்களையும் நீங்கள் முயற்சிகள் மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல சக்ஸஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் சம்பந்தமாக உங்களோட முயற்சி பொன்னான காலமாக உங்களுக்கு மாற்றி தருங்க. தொழிலில் மிகப்பெரிய நல்ல வளர்ச்சியும் உங்களால் இன்றைக்கு அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிய புதிய வியாபாரத்தை நம்ம எப்படி ஆரம்பிக்கலாமா, அல்லது புதிய வியாபாரம் என்ன நம்ம அடிஷன் ஆட் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டியது தயக்கம் இல்லாமல் முயற்சி செய்யுங்க. அப்படி முயற்சி செய்யறது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வைராக்கியத்தோடு எனக்கு இருக்கிறது நல்லதுங்க. நீங்கள் இன்னைக்கு மன உறுதியோட வைராக்கியத்தோட செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்குறுதிகள் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக காப்பாற்றிக் கொள்ள முடியுங்க. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான எந்த விதமான பிரச்சனைகளும் இப்பொழுது தீர்ந்து விடுங்க. கொடுக்கல் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணம் எல்லாத்தையுமே கொடுத்து முடிச்சு நிம்மதி பெறுவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணத்தையும் இன்றைய தினம் கொஞ்சம் ப்ரெஷர் போட்டிங்கன்னா வரவழைச்சு கொள்ள முடியும். அதன் மூலமாக உங்களது உங்களது நிதி நிலைமையை போதுமான அளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமானதாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பொறுமையாக நீங்கள் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த யோகம் இருக்குங்க. உங்களுடைய பொறுமைக்கான பலன் இன்றைக்கு கிடைக்கும். பொறுமை மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பெருமை மிக்க நாளாக இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு வியாபாரிகளுக்கு பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது வருமானத்தில் எந்த சிக்கலும் இருக்காது. உங்களுடைய பண பிரச்சனைகள் தீரும், கஷ்டகாலம் குறையும். ஒரு சிறந்த தினமாக இன்றைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நடைபெறுங்க. வியாபார வளர்ச்சி நீங்களே நம்ப முடியாத அளவிற்கு மிகப்பெரிய யோகம் இருக்கக்கூடியதுனால, காலசர்ப்ப யோகம் இருக்கிறதுனால வியாபாரத்தில் நீங்களே எதிர்பார்க்காத நல்ல வளர்ச்சிகளை காணவும் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வாய் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வழக்குகள் ஏதாவது உங்களது வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது கோர்ட்டில் நிலுவையில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளும் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் எந்த விதமான வியாபாரமாக இருந்தாலும் உங்களுடைய அக்கௌண்ட்ஸை இன்னைக்கு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. அதை நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக மேற்கொள்றது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது தாய்மாமன் உடல்நலம் ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா அதை நீங்கள் முன்னுரிமை கொடுத்து இன்றைக்கு கவனிக்கிறதும் ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் பெண்களுக்கும் மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைய பெறுவீங்க. இன்னைக்கு அலைந்து திரிந்து மார்க்கெட்டிங் வேலையில் பணிபுரியவர்களுக்கு மிகச்சிறந்த யோகமான தினமாக அமைய பெறுவீங்க. அப்படிப்பட்ட வேலைகளும் இன்றைய தினம் நிலை நிறைய இளைஞர்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் நினைத்தது நடக்கும். ஒரு சுபமான ஒரு மகிழ்ச்சியான நாளாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் வெள்ளைங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஒன்றாம் நம்பர் யூஸ் பண்ணலாங்க. உங்களுக்கு நல்லா அதிர்ஷ்டகரமாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுடைய நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுடைய அதீத நம்பிக்கை காரணமாக உங்களுடைய வேலை உங்களுடைய வேலை அட்டவணை நீங்கள் போட்டு வச்சிருந்தீங்கன்னா அது எல்லாமே இன்னைக்கு எளிதாக முடியுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நிறைய நேரங்கள் கிடைக்குங்க. உங்களுடைய துரிதமான காரியங்கள் வெற்றிகள் காரணமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியிலும் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க புதிதான ஐடியாவை பயன்படுத்துங்க. நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உறவினர்கள் வருகை தந்து உங்க நீங்கள் நினைத்ததை விட சிறப்பாக இன்றைய நாளை உங்களுக்கு மாற்றி தர மகிழ்ச்சியாக மாற்றி தருவாங்க. இன்றைய தினம் இயற்கை அழகை விட உங்களது மனம் கவர்ந்து காதலரின் அழகால் நீங்கள் மயங்க போகிற ஒரு அருமையான தினம் அன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பாக உங்களது காதல் வாழ்க்கையும் இனிமையாக இருக்கும். நல்ல ஒரு ரொமான்ஸ் நிறைந்த உணர்வுகள் காணப்படுங்க. இன்றைய தினம் தொழில்முறை தொடர்புகளை வெளிநாட்டில் அயல் நாட்டில் ஏற்படுத்திக் கொள்ள யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இல்வாழ்க்கையில உங்களுக்கு வாழ்க்கை துணையோட மிகச்சிறந்த அருமையான தினமாக இன்னைக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் அளவுக்கு உங்களுக்கு திருமண வாழ்க்கை என்றைக்குமே இனிமையாக இருந்தது இல்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் சிலர் வந்து உங்களோட தான் இருந்து நேரத்தை செலவிடுவேன்னு அடம் பிடிப்பாங்க.
அதன் காரணமாக உங்களது நேரம் சில நேரங்கள் வீணாக வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் புதிய வருமானங்கள் உங்களுக்கு பெறுவீங்க. அதன் மூலமாக திருப்திகரமான வாழ்க்கை இன்றைய உங்களுக்கு அமையும். நல்ல சூழ்நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. உங்களுடைய சாதுரியமான சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விளையாட்டுகள் இன்னைக்கு ஈடுபட்டு பரிசுகளையும் பாராட்டுகளையும் பெறுவீங்க. இன்றையதுக்கு இன்றைய தினம் நீங்கள் மனதிற்கு என்ன பிடிக்குதோ அந்த வேலைகளை செஞ்சு அதன் மூலமா ஆனந்தமா இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய தடைகள் எல்லாமே விலகி விடுங்க. நீங்க காரியங்களில் மிகச்சிறந்த வெற்றிகளை குறுகிய காலத்தில் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உடன் பிறந்தவர்களை பற்றி இன்றைய தினம் நீங்கள் நன்கு புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. அதன் மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றின பொன்னான கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.